எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக ஒரு 10 சென்ட்ல 3 பெட்ரூமோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான வீடு சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு கரெக்டாக பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் பழனிக்கவுண்டன்புதூர் அப்படின்ற ஊருக்குள்ளேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வரும்போது கரெக்டாக பாரத் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஆச்சிப்பட்டி தாண்டி பாரத் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கனாலும் இந்த வீட்டுக்கு வந்துடலாம். இல்லை நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து பல்லடம் போகிற ரோட்டில் லதாங்கி ஸ்கூலுக்கு முன்னாடி கட் பண்ணிங்கனாலும் இந்த வீட்டுக்கு நம்ம வந்துடலாம். இடம் கிழக்கு பேசிங்கில் இருக்குது. அதேமாரி வீடும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 20க்கு 20 சைஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. வீடு கட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் ஆச்சு. நல்லா பழைய வீடு, நல்லா மணலில் கட்டின வீடு. வீடு சொந்த யூஸ் கட்டினால நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. மொத்தமாக 3 பெட்ரூம் இருக்குது. அதில் ஒரு பெட்ரூம் இது ஃபஸ்ட் பெட்ரூம். இது 10க்கு 16 சைஸ் அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் இது ரெண்டாவது பெட்ரூம் இது. இதுவும் 10க்கு 16 சைஸ் அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து மூணாவது பெட்ரூம். இது 10க்கு 11 சைஸ் கொடுத்துருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இடமும் அதிகமாக இருக்கணும், அதேமாதிரி வீடும் பெரிய வீடாக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு டைனிங், ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பக்கத்துலேயே டைனிங் கொடுத்துருக்காங்க. கிச்சனும் 10க்கு 10, அதே மாதிரி டைனிங் உங்களுக்கு 10க்கு 10 கொடுத்துருக்காங்க. இது வந்து பூஜா ரூமாக யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு பெட்ரூமாக இருந்துச்சு, இது வந்து பூஜா ரூமாக யூஸ் பண்ணுறாங்க. இதுவும் 10க்கு 10 சைஸ். டைனிங்லேருந்து வெளியே போகிறதுக்கு இங்கேயும் வெளியே டோரும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் இடமும் இருக்குது. கிட்டத்தட்ட 10 சென்டில் கிட்டத்தட்ட ஒரு 7 சென்ட் கிட்ட வீடே கட்டிட்டாங்க. பக்கத்தில் இன்னும் இடமும் இருக்குது, இன்னும் ரூம் எக்ஸ்ட்ராவும் இருக்குது. வாட்டர் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா 2 வாட்டர் கனெக்ஷன் இருக்குது உங்களுக்கு. நல்ல தண்ணி கனெக்ஷன் 2 இருக்குது. போர் தேவை கிடையாது, இது தண்ணியே உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. பக்கத்துலேயே நம்ம இடத்துக்கு அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, அதில் நம்ம பாத்தியும் இருக்குது. அந்த கிணத்துலேருந்து நம்ம தண்ணி வேணால் எடுத்துக்கலாம். வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எம்டி பேஸும் இருக்குது. இதில் செடிகள் நிறைய வச்சுருக்காங்க. பூச்செடிகள், காய்கறி, உங்களுக்கு ஃப்ரூட் செடிகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. வெளியே அவுட்டரில் ஒரு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரியும் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தொட்டியும் நல்லா பெரிய தண்ணி தொட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஏரியாவில், அதுவும் நம்ம பொள்ளாச்சிக்கு பக்கத்தில், அது பெரிய வீடாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு சூட்டபுளாக இருக்கும். இந்த வீட்டோட ரேட்டோ மற்ற டீட்டெயில்ஸோ ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ், தோட்டம், வீடு ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.